அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். தினம்தோறுமே பணத்தை நம்ம சில பேர்கிட்ட கொடுக்குறோம், பல பேர்கிட்ட இருந்து வாங்குறோம். அந்த பணத்தை நம்ம வீட்டில் எப்படி கையாளுறோம், அதை எந்தெந்த இடங்களில் வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே லக்ஷ்மி தாயார் பணத்தின் அம்சமாக நம்மிடமே எப்பொழுதும் இருக்கணும், நம்மளை விட்டு அவங்க எப்பொழுதும் போகக்கூடாது அப்படின்னு தான் ஆசை. ஆனால் எத்தனை பேருக்கு அது நிஜமாக நடக்குது? சம்பளம் வாங்கிய ஒரு 10 நாட்களுக்குள் அந்த வாங்கின சம்பளம் எங்கே போகுதுன்னே சில பேருக்கு தெரியல. அடுத்து இருக்கக்கூடிய 20 நாட்களை எப்படி கழிப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை யாருக்கும் வராமல் எப்பொழுதும் பணம் நம் கையில் இருப்பதற்கும் நம்முடைய சேமிப்பில் ஒரு நல்ல தொகை இருப்பதற்கும் நாம் தினம்தோறும் செய்யக்கூடிய சில தவறுகளே காரணம். அதை யாரும் வேணும்னு செய்யறது கிடையாது. தெரியாம சில தவறுகள் செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் நம்மிடம் இல்லாமல் நம் இல்லத்தை விட்டு விலகிடுறாங்க. நம்மளை வந்து யார் மதிக்கிறாங்களோ, நம்மளை வந்து யார் வரவேற்கிறார்களோ அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போவோம். நமக்கு எங்க மரியாதையும் மதிப்பும் இருக்குதோ மனிதர்களாகிய நாம் அந்த வீட்டுக்கு தான் போவோம், அவங்களுடன் தான் நேரத்தை செலவு செய்வோம். நம்மளை துச்சமாக மதிக்கிறவங்க வீட்டுக்கு நம்ம போகவே மாட்டோம். அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயாரும் யார் அவர்களை நல்ல முறையில் நடத்துகிறார்களோ அவர்கள் இல்லத்தில் அவர் எப்பொழுதும் இருப்பார். அதை விட்டுட்டு அதுக்கு வந்து பணத்துக்கு சரியான ஒரு மரியாதை கொடுக்காமல் நம்ம நடத்தும் பொழுது அந்த இல்லத்தில் மகாலட்சுமி தாயார் ஒரு நிமிடம் கூட தங்க மாட்டார். சரி, அப்படி என்ன நம்ம தவறுகள் செய்யறோம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆமாங்க, நம்ம எத்தனை பேர் வீட்டில் சில்லற காசுகளை அதற்கான இடத்தில் நம்ம ஒழுங்கா வைக்கிறோம்? நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா டேபிள் மேலே, டிவிக்கு பக்கத்தில், கிச்சனில் அப்படி அப்படியே சில்லற காசுகளும் ரூபாய் நோட்டுகள் அப்படியே மடங்கிய நிலையில் அப்படியே நம்ம கையில் வச்சுருப்போம். அப்படியே சுருட்டின நிலையில் அப்படி அப்படியே அங்கங்கே இருக்கும். இப்போவே நம்ம வீட்டில் போய் செக் பண்ணோம்னா நம்ம ஒரு நல்ல தொகையை இதை மாதிரி சில்லறையாக இதை மாதிரி சுருட்டி வைக்கப்பட்ட ரூபாய் நோட்டுகள் எல்லாம் நம்ம எடுத்து எவ்வளோ இருக்குதுன்னு கவுண்ட் பண்ணலாம். இப்படி வைப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறுங்க. அது ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தால் கூட அது இருக்க வேண்டிய இடத்துல அதை வச்சிங்கன்னா தான் அந்த ஒரு ரூபாய் நாளை மறுநாள் உங்களுக்கு 100 ரூபாயாக திரும்பி கிடைக்கும். நம்ம வந்து பர்ஸு வச்சுருக்கிறோம், நிறைய பாக்ஸு அல்லது மண் உண்டியல் இருக்குது. ஸோ அந்த சில்லற காசு தானே அப்படின்னு அதை ஏளனமாக பார்க்காம அது வைக்க வேண்டிய இடத்துல நீங்கள் எந்த இடத்த எடுத்துக்கிட்டாலும் அந்த இடத்துக்குன்னு ஒரு தென்மேற்கு மூலை இருக்கும், சவுத் வெஸ்ட் கார்னர் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் இந்த பணத்தை சேர்த்து வச்சுட்டு வாங்க. ஒரு ஹாலுன்னு எடுத்துக்கோங்க, உங்கள் பெட்ரூமுன்னு எடுத்துக்கோங்க, அல்லது கிச்சனுன்னு எடுத்துக்கோங்க.
அதை வந்து ஒரு ப்ராப்பரான இடத்துல வச்சு அதை வைக்கிறீங்க இல்லையா, அந்த கிண்ணமோ அல்லது பர்ஸோ அல்லது உண்டியலோ, அதில் நீங்கள் பச்சை கற்பூரம் சிறு துண்டு நுணுக்கி போடலாம். அதில் ஏலக்காய் பொடி சில அது நுணுக்கி நீங்கள் போடலாம். இப்படிலாம் நீங்கள் போடும்பொழுது மகாலட்சுமி தாயார் உங்ககிட்ட இருக்க தான் விரும்புவாங்க. உங்களை விட்டு அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. அதை மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடமும் சுத்தபத்தமாக இருக்கணும். காலாவதியான பில்லு அது கூடலாம் நீங்கள் பணத்தை வைக்கும் பொழுது அது வந்து நல்ல விஷயமே கிடையாது. சுத்தபத்தமாக தூய்மையானதாக இருக்கணும் அந்த இடம். சில பேர்லாம் இந்த நாப்கின்லாம் வந்து பீரோவில் வைப்பாங்க, அதற்கு பக்கத்திலே அப்படியே பணத்தை வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாத தவறுகள். அதை மாதிரி கத்திரிக்கோல், பிளேடு, கத்தி, இதை மாதிரியான பொருட்கள் பக்கத்தில் நம்ம பணத்தை வைப்பதும் தவறு. இதெல்லாம் நீங்கள் கேட்கும்போது இதெல்லாம் ஒரு விஷயம், நீங்கள் ஒரு பதிவு போடுறீங்க அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இதெல்லாம் தான் நம்ம செய்யக்கூடிய தவறுகள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மற்றவங்க நம்ம கிட்ட பணத்தை தரும் பொழுது நம்முடைய வலது கையால் அதை வாங்குவது தான் நல்லது. அதை எப்பொழுதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. வரவு என்பது நம்முடைய வலது கையால் இருக்க வேண்டும், செலவு அப்படிங்கிறது நம்முடைய இடது கையால் இருக்க வேண்டும். அதனால எப்பொழுதும் உங்களுக்கு யாராவது பணம் கொடுக்குறாங்கன்னா, இப்போ வலது கையில் ஏதாவது நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு தயவு செஞ்சு உங்களுடைய இடது கை நீட்டி வாங்காதீங்க. அது மிகப்பெரிய தவறு. அப்படி நீங்கள் இடது கையால் உங்களுக்கு வரவேண்டிய பணத்தை வாங்கும் பொழுது அது 2 மடங்காக உங்களை விட்டு போயிடும். நீங்கள் வலது கை பழக்கம் உடையவர்களாக எப்பொழுதும் வலது கையிலே வாங்குனீங்கன்னா உங்களுடைய சேமிப்பு உயரும். அதை மாதிரி நீங்கள் ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு அசுப செலவோ ஒரு விரைய செலவோ உங்ககிட்ட இருந்து நடக்குது அப்படின்னா நீங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய இடது கையால தான் அந்த செலவை செய்யணும். எப்படிங்க நம்ம இடது கையால் எப்படிங்க பணத்தை தரது, இடது கையால் பணத்தை கொடுத்தா அது வந்து ஒரு தவறான விஷயம் இல்லையா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு பொதுவான இடத்துல ஏதாவது ஒரு டேபிளோ ஒரு பாக்ஸோ இருக்கும், அந்த இடத்துல அந்த பணத்தை வச்சிடுங்க. பணத்தை வச்சுக்கிட்டு அவங்க எடுத்துப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக தர உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, இடது கையால் பணம் தரதே ஒரு மாதிரி இருக்குதுங்க அப்படின்னா நீங்கள் கடைக்கு போகிறீங்களோ இல்லை பெரிய கடை, துணி கடைக்கோ நகை கடைக்கோ போகிறீங்கன்னா நீங்கள் அப்படியே வச்சிடுங்க. இப்போ கார்டில் பே பண்ணுறது அப்படிங்கிறது தனி விஷயம். பணத்தை நீங்கள் டீல் செய்யும்போது நீங்கள் இப்படி தான் வந்து அதை வந்து பயன்படுத்தணும். அதனால் இடது கை என்பது செலவு செய்வதற்கே உரிய கையாக இருக்கணும். வலது கை அப்படிங்கிறது வரவு வாங்குவதற்கு உரிய கையாக இருக்கணும். அதனால் இந்த வலது கை இடது கையை சரியாக பார்த்து நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்யுங்க. நிச்சயமாக பணம் உங்களிடம் தங்கும்.
அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், பணத்தை மற்றவங்க கிட்ட கொடுக்கும் பொழுது அப்படியே கண்ணா பின்னான்னு வச்சு நீங்கள் இப்படி கொடுக்கக்கூடாது. இந்த பகுதி இருக்குது இல்லையா, இந்த சிங்கம், இந்த எவ்வளோ மதிப்புன்னு இந்த இடம் இருக்குது இல்லையா, இதுதான் உங்களுடைய கட்டை விரல். இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் நீங்கள் மற்றவங்க கிட்ட கொடுக்கணும். அதை மாதிரி வாங்கும் பொழுது அவங்க எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, வாங்கும் பொழுதும் நீங்கள் வாங்கி அதை இப்படி சரியானதாக இப்படி அடுக்கி வச்சுக்கோங்க. பணத்தை வந்து இப்படி மடக்கி கசக்கி அப்படிலாம் வைக்கவே வைக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இது எப்படி இருக்குதோ அதே மாதிரியே இந்த வகையிலே உங்களுடைய பர்ஸில் வச்சுக்க நீங்கள் முயற்சி பண்ணுங்க. அதை மாதிரி பணம் வைக்கக்கூடிய எல்லா இடமும் வாசனை நிறைந்ததாக இருக்கணும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் விட இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் செலவு செய்யும் பொழுது சில பேர்லாம் நம்ம கிட்ட இருந்து காசு செலவு செய்கிறோம் அப்படின்னாலே அழுது வடிவாங்க. ஐயோ இவ்வளோ ரூபா போட்டு இதை வாங்கணுமா, நான் சம்பாரித்த காசெல்லாம் இப்படி போகுதே அப்படின்னு அவங்களுக்காகட்டும் அவங்க பசங்களுக்காகட்டும் ஏதாவது ஒரு செலவு செய்யறதா இருந்தாலே அவங்களுக்கு மனசு அப்படியே கஷ்டமாக இருக்கும். அப்படி நீங்கள் கஷ்டப்பட்டு ஒரு செலவு செய்யவே செய்யாதீங்க. எப்பொழுதும் கொஞ்சம் நல்ல மகிழ்ச்சியோட செலவு செய்யுங்க. அப்படி பணம் வந்து நம்ம கிட்ட நிலையா அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக இருக்கக்கூடாது. ரொட்டேஷன்ல இருந்தால் தான் பணம் உங்களிடம் மீண்டும் மீண்டும் வரும். இறைக்க இறைக்க தான் அந்த கேணி ஊறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான மனநிலையோடு செலவு செய்யுங்க, அந்த பணம் உங்ககிட்ட திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். அதனால இந்த சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமாக பணம் உங்களிடம் அபரிமிதமாக வந்து சேரும். அடுத்த இந்த இடது கையால தரக்கூடாத ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாருக்காவது தாம்பூலம் வச்சு தரீங்க, நம்ம சேலை துணிமணிலாம் கல்யாணத்துக்கு வச்சு தருவோம், அதை வந்து நீங்கள் வலது கையால் தரலாம். கடவுளுக்கு நீங்கள் ஏதாவது செய்யறீங்க, கோவிலுக்கு செய்யறீங்க, தான தர்மங்கள் செய்கிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் வலது கையாலேயே தரலாம், அதெல்லாம் தவறே கிடையாது. அதே மாதிரி மாதத்தில் முதல் நாள் நம்ம சம்பளத்திலிருந்து ஏதாவது ஒரு தானம் அப்படிங்கிறத பண்ணுங்க. நிச்சயமாக அது பல மடங்கு உங்களிடம் திரும்ப வரும். நீங்கள் என்ன சம்பளம் வாங்குறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி, நான் வந்து 10,000 தாங்க வாங்குறேன், எனக்கே பத்தாது, இதில் எங்கே நான் தானம் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமாட்டிற்கு 2 வாழைப்பழங்கள் வாங்கி கொடுங்க. அவங்கவுங்களுடைய வருமானத்திற்கு ஏற்ப ஏதாவது ஒரு தானமாவது மாதத்தில் ஒரு தானமாவது நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் கொடுத்தது பல மடங்காக உங்களிடம் திரும்பி வரும். ஸோ இந்த பதிவில் நம்ம சில முக்கியமான விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இந்த இடத்துல தான் நம்ம வச்சுட்டு தரணும், கட்டை விரல் இந்த இடத்துல தான் இருக்கணும் மற்றவங்க கிட்ட நீங்கள் பணம் கொடுக்கும்பொழுது. அதை மாதிரி பணம் கொடுக்கும்பொழுது நான் செலவு செய்கின்ற பணம் திரும்ப என்னிடமே வரும், பணம் வருக வருக பெருக பெருக அப்படின்னே அந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்கலாம். அது திரும்பவும் எந்த வழியிலையாவது உங்ககிட்ட அது வந்தே தீரும்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.